காந்தி எப்போது பிறந்தார்? விடை 1869. போர்பந்தர் என்னும் ஊரில் பிறந்தார். காந்தி வழக்கறிஞராக பணியாற்ற தென்னாப்பிரிக்காவுக்கு எப்போது சென்றார்? விடை 1893. காந்திஜி தென்னாப்பிரிக்காவில் சுமார் 21 ஆண்டுகள் தங்கியிருந்தார். காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர் யார்? விடை ரவீந்திரநாத் தாகூர். காந்தியின் சுயசரிதை நூல் எது? விடை சத்திய சோதனை. இந்த நூலை காந்தி குஜராத்தி மொழியில் எழுதினார். ரவீந்திரநாத் தாகூருக்கு குருதேவ் என்ற பட்டத்தை வழங்கியது யார்? விடை காந்தி. காந்தி நடத்திய இதழ்களில் பொருந்தாதது எது? விடை நவசக்தி. காந்திஜி நடத்திய இதழ் நவஜீவன். காந்தி எப்போது தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியா திரும்பினார்? விடை 1915. காந்தியின் அரசியல் குரு யார்? விடை கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தி எத்தனை பேர்களுடன் தண்டி யாத்திரையை தொடங்கினார்? விடை 78 பேர். காந்திக்கு திருமணமாகும்போது அவருடைய வயது எத்தனை? விடை 13. அவருடைய மனைவி கஸ்தூரிபாய்க்கு அப்போது 14 வயது. செய் அல்லது செத்து மடி என்று முழக்கமிட்டவர் யார்? விடை மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. காந்தியை அரை நிர்வாண பக்கிரி என்று குறிப்பிட்டவர் யார்? விடை வின்ஸ்டன் சர்ச்சில். காந்தி யாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்? விடை நாதுராம் விநாயக் கோட்சே. காந்தியின் கடைசி வார்த்தை என்ன?
விடை ஹே ராம். மகாத்மா காந்தியின் நினைவிடம் எங்கே அமைந்துள்ளது? விடை ராஜ்கோட். இந்தியாவில் காந்தியால் தொடங்கப்பட்ட முதல் சத்தியாகிரக இயக்கம் எது? விடை சம்பரான் சத்தியாகிரகம். காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட நாள் எது? விடை ஜனவரி 30, 1948.